அப்படி என்ன துரோகம் என்கிறீர்களா? வேறு என்னங்க, விபச்சாரம் தாங்க. தமிழன் கடல் தாண்டி வணிகம் செய்தான் என்ற பெருமைகளை சீர்குலைப்பதற்காகவே இவர்கள் கடல் தாண்டி விபச்சாரம் செய்கிறார்கள். நான் இதை ஒரு ஹைக்கூவில் கூட குறிப்பிட்டிருக்கின்றேன். துபாய் பகலில் கட்டிடக்கலை அழகு, இரவில் கட்டிட கீழே அழுக்கு. அதாங்க, என்னத்த சொல்றது. பெரும்பாலும் இங்கே மனைவியோடு இருக்கும் கணவன்களும் இறைபக்தியோடு இருக்கும் பேச்சுலர்களும் தப்பித்துக் கொள்கிறார்கள். மாட்டிக்கொள்வது என்னவோ எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்களும் எது நடந்தாலும் கேட்பதற்கு எவனுண்டு என்ற திமிரில் திரிபவர்களும் தான். சிலர் சம்பாதிக்கின்ற பணத்தை வீட்டிற்கு அனுப்பாமல் தானே வைத்து புழங்கி அவற்றை செலவழிக்க வழி தெரியாமல் கடை வீதியில் சுற்றுகின்றவளிடமும் பாரில் பரதம் ஆடுபவளிடமும் கொடுத்து வீணாக்குகின்றன. எனது நிறுவனத்தில் பணிபுரிகின்ற ஒரு கூலி தொழிலாளி ராமநாதபுரத்தை சார்ந்த பவர்ணன் என்ற நபர் இங்கே நர்சாக பணிபுரியும் ஒரு பெண்ணோடு ஊர் சுற்றி கொண்டிருந்தார். நான் அவரிடம் ஒரு நேர்முகத் தேர்வே நடத்தியிருக்கின்றேன். எப்படி ஆரம்பிச்சது இது என்று. அவரோ ஒரு தடவை என்னுடைய மருத்துவ பரிசோதனைக்காக செல்லும்போது இரத்த சோதனை செய்கிற பணியில் உள்ள அந்த பெண் பழக்கமானால் பின் நான் அடிக்கடி அங்கு செல்ல ஆரம்பிக்க அப்படியே ஆரம்பிச்சது என்றார். அவள் ரத்தம் எடுக்கின்றாள், இவர் இதயம் கொடுத்த கொடுத்து விட்டார். சரி, அந்த பெண்ணுக்கு இங்கே ஆதரவுன்னு யாரும் இல்லையா என்று கேட்டேன். இல்லை, அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி விவாகரத்து ஆயிடுச்சு, இங்கே தனியாக தான் இருக்கா. சரி, அந்த பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லலையா? சில சமயம் சொல்லுவா, ஆனால் நான் தான் எப்படியாவது சமாளிச்சிருவேன். உங்களுக்கு கல்யாணம் ஆனதாவது அவளுக்கு தெரியுமா? ம், தெரியும், நான் அவகிட்ட சொல்லிட்டேன். என்னடா எலவா போச்சு, தெரிஞ்சும் இவர் மேலே ஆசைப்பட்டாளா? அப்படி என்றால் இருவருக்குமே காமம் மட்டுமே அடிப்படை, இது காதல் அல்ல. ஊரில் மனைவி குழந்தைங்கன்னு எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணுவீங்க? ஒரு தடவை எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் செய்து சொல்லிவிட உடனே அவ எனக்கு ஃபோன் பண்ணி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. என்ன செய்ய, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சத்தியம் அடித்து நம்ப வச்சுட்டா. நீ சத்தியம் அடித்ததில் அவளுக்கு அழுகை நின்றது, ஆனால் உன் ஆண்மையல்லவா அழ ஆரம்பித்து விட்டது. அவர் பெருமையாய் சொல்ல எனக்கு கடுப்பாய் இருந்தது. எப்படி சமாளிக்கிறீங்க? வீட்டுக்கு பணம் அனுப்பணும், இங்கே வாடகை, அவளுக்கு செலவு. ஒரு மாதம் அவள் வாடகை கொடுப்பா, இன்னொரு மாதம் நான் வாடகை கொடுப்பேன். அட, இதுதான் லைஃப் பார்ட்னர்னு சொல்கிறாங்களோ? சரி, ஏன் இது தப்புன்னு தெரியலையா உங்களுக்கு? அது மாதிரி உங்கள் மனைவியை பற்றி நீங்கள் தப்பாக கேள்விப்பட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன செய்ய, இப்போ விட்டுட்டேன், இப்போ அதெல்லாம் இல்லை என்று திக்கி திணறி பதில் சொல்லி சமாளித்தார். அதிகமாக நோண்டினால் பிரச்சனை என்று நானும் அதற்கு மேல் கேட்காமல் விட்டுவிட்டேன். பாருங்களேன் இந்த பவர்ணத்தை. ஊரில் மனைவி குழந்தைகள் என்று அழகான குடும்பத்தை வைத்துக்கொண்டு இங்கே இன்னொருத்தியை வைத்திருக்கின்றார். இவருடைய உணர்ச்சிகள் தானே அங்கு அவருடைய மனைவிக்கும் இருக்கும். இது ஆண்மையின் விதிமீறல் இல்லையா? ஊரில் இவருடைய மனைவியை பற்றி யாராவது தவறாய் இவரிடம் சொல்லிவிட்டால் எந்த அளவிற்கு துடிப்பாரோ? தன் மனைவி தனக்கு மட்டும்தான் மனைவியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் எல்லா கணவன்களைப் போலவே தன் கணவன் தனக்கு மட்டும்தான் கணவனாக இருக்க வேண்டும் என்ற அவளது ஆசை ஆசையில் மண்ணள்ளி போடுபவர்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பது?
இதேபோல் இன்னொரு கதை. எனது பிளாட்டிற்கு அருகே வசிக்கும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் இங்கே ஜபல் அலி எனும் இடத்தில் பணிபுரிகிறார். அவரது ஊரை சேர்ந்தவர்களுக்கு அவர் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருக்கிறார்கள். இங்கே ஏதோ வியாபாரமும் செய்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதும் அவரை நேருக்கு நேர் சந்திக்கும் பொழுது ஒரு அமைதியான சிரிப்பை உதிர்த்துவிட்டு செல்வார். இவரா இப்படி செய்தார் என்பதை நினைக்கும் பொழுது நம்ப முடியவில்லை. அவரை ஒரு நாள் ஒரு பெண்ணுடன் பார்த்துவிட்டு அதிர்ந்து போய்விட்டேன். பின் அவரது பிளாட்டில் வசிக்கும் எனது நண்பனிடம் கேட்டேன். அவனும் சந்தேகத்தோடு கூறினான். ஒரு நாள் அவர் மொபைல் போனை மறந்து வச்சுட்டு போயிட்டார்டா. அப்போ ஒரு பெண் ஃபோன் வந்துச்சு. நான் எடுத்தேன். ஏதோ ஒரு ஹிந்தியில் ஒரு பெண் பேசுச்சு. உடனே பக்கத்தில் இருக்கிற அவங்க தம்பிக்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் துருவி துருவி கேட்க அந்த ஃபோன் வச்சுட்டா. அதிலிருந்து அவரது தம்பிக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் அவன் மேலே சந்தேகம் அப்படின்னு சொல்ல எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் தனது நிறுவனத்தில் வேலை பார்க்கும் சுரா என்ற பெண்ணுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கிறார் என்று. பின்னர் மதுரையில் இருந்து அவருக்கு தெரிந்த ஒரு பெண்ணை விசிட் விசாவில் இங்கு அழைத்து வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை சேர்த்துவிட்டு அவருடன் மிகவும் நெருக்கமானார். அந்த பெண்ணிற்கு இருபத்தி நான்கு வயது, இவருக்கு நாற்பது வயது இருக்கும். அந்த பெரும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள இவர் மிகவும் ஆசைப்பட்டார். ஆனால் அந்த பெண்ணோ உங்கள் மனைவியை முதலில் விவாகரத்து செய்து வந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்று கூறிவிட்டார். கடைசியில் அவரது தம்பிக்கு விஷயம் எல்லாம் தெரிந்து ஊருக்கு தெரிந்துவிட இறுதியில் வேறு வழி இல்லாமல் இப்பொழுது மனைவியை அழைத்து வந்திருக்கிறார். அவர் செய்தது எவ்வளவு பெரிய துரோகம். கடைசி வரை எல்லா இன்ப துன்பங்களிலும் பங்கெடுத்துக் கொள்வேன் என்று திருமணம் செய்து முடித்துவிட்டு இவ்வளவு இப்போது இப்படி செய்வது எந்த விதத்தில் நியாயம்? அதே போல் இன்னொரு கதை. ஒரு நாள் நண்பர்களுடன் துபாய் டைரா டாக்ஸி நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு தமிழர் அவருடைய மனைவியோடு தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். அவரது வாகனத்தை வைத்து அவர் சவுதி மற்றும் மற்ற வளைகுடா நாடுகளில் புகழ்பெற்ற ஒரு கொரியர் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார் என தெரிந்து கொண்டேன். அவர் தன் மனைவியோடு தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததில் என்ன தவறு என்கிறீர்களா? ஒரு கையால் போனை காதில் வைத்திருக்கிறார், இன்னொரு கையால் பெண்ணின் கழுத்தை சுற்றி இருக்கிறார். ஹம் அந்த பெண் முகத்தை வைத்து அவள் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவள் என தெரிய வந்தது. இவன் ஊருக்கு போகும்போது மட்டும் ஏதோ கற்புக்கரசனாக இறை பக்தியாளனாக நடிக்க ஆரம்பிக்கின்றான். எப்போதும் சட்டையில் வாசனை திரவியம், கைகளில் கோல்டு வாட்ச், விலை உயர்ந்த சட்டை என்று சமூகத்தை ஏமாற்றுகிறார்கள். ரொம்ப சுத்தம் பார்ப்பார்கள், டீசெண்டான ஆட்கள் போல காட்டிக்கொள்வார்கள். ஆனால் இங்கே இவன் சாக்கடையில் புரண்ட கதை யாருக்கு தெரியும்? விடுமுறையில் ஊருக்கு தங்கியிருக்கும் ரெண்டு மாதமும் மனைவிக்கு விருப்பப்பட்டதை வாங்கி கொடுப்பது, தங்கம், சேலை என்ற போன்ற போலியான கவர்ச்சிகளில் மனைவிகள் எதையும் கேட்பதில்லை. கணவன் துபாய் போய் வந்திருக்கிறான் என்றால் சமூகத்தில் அந்த மனைவிக்கும் ஒரு மரியாதை வர ஆரம்பிக்கிறது. அந்த தற்காலிக மரியாதையை அவள் எதிர்பார்க்கின்றாள். ஆனால் கடல் கடந்து சென்றவன் கற்பிழந்து நிற்கின்றான் என்று தெரியுமா அவளுக்கு? ஆகவே அப்பாவி மனைவிமார்களே, உங்கள் கணவரின் நடவடிக்கைகளை பற்றி உங்கள் சுற்றுப்புறத்தில் இருந்து துபாய்க்கு செல்பவர்களிடமும் துபாயிலிருந்து வருபவர்களிடமும் அடிக்கடி விசாரித்து பாருங்கள். இவர்களை பற்றிய எனது கோபகங்கள் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை.
எதனால் இப்படி செய்கிறார்கள்? அவர்களுக்கு காமம்தான் அடிப்படையா? அப்படியென்றால் ஏன் திருமணம் செய்து கொள்கின்றார்கள்? வாழ்நாள் முழுவதையும் விலை மாதுக்களுடனேயே கழித்து விட வேண்டியதுதானே? உடல் உறவுகளையும் தாண்டி மனைவியின் உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்பவன் கண்டிப்பாய் மனைவிக்கு துரோகம் செய்ய மாட்டான். சென்ற வருடம் துபாய் நைஃப் என்னுமிடத்தில் எனது பகுதியை சார்ந்த ஒரு மதிப்புமிக்க குடும்பத்தை சார்ந்த சஹா என்ற இளைஞர் ஒரு ரஷ்ய பெண்ணிடம் விலை பேசிக் கொண்டிருந்தான். மாடுகள் விலை பேசுதலில் கைகள் மூடப்படுகிறது. இந்த மனித விலை பேசுதலில் கற்புகள் மூடப்படுகிறதா? அவள் உடலுக்கு விலை பேசினானா, இல்லை இவனுடைய மனைவி இவன் மீது வைத்த நம்பிக்கையை விலை பேசிவிட்டானா தெரியவில்லை. நான் அந்த இளைஞனை கவனித்துவிட அவனும் என்னை கவனித்துவிட்டு பக்கத்தில் உள்ள பில்டிங்கில் அருகில் உள்ள சந்தில் ஒளிந்து கொண்டான். நானும் அவனை கவனிக்காமல் செல்வதைப் போல சென்று அந்த ஓரத்தில் உள்ள கேஎஃப்சி அருகே மறைந்து நின்றேன். அவனோ நான் சென்று விட்டேனா என்று உற்று பார்த்து கவனித்துவிட்டு பின் விலை பேசிக் கொண்டிருந்த அந்த ரஷ்ய பெண்ணை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றான். உடனே அவனுக்கு தெரிந்த இன்னொரு நண்பரிடம் விஷயத்தை கூறி அவனுடைய வீட்டிற்கு கண்டிப்பாக இதனை தெரியப்படுத்துங்கள் அல்லது அறிவுரை செய்யுங்கள் என்று சொன்னேன். அந்த நண்பர் தெரியப்படுத்தினாரா அல்லது அவனை தனியாக அழைத்து அறிவுரை சொன்னாரா என்று எனக்கு தெரியவில்லை. இது போன்று மனைவிக்கு துரோகம் செய்யும் பச்சை தமிழர்கள் ஏராளம் இங்கு உண்டு. எவளோ ஒருத்தி விதவையாகட்டும் பரவாயில்லை, மனைவிக்கு துரோகம் செய்பவனுக்கு மரண தண்டனை கொடுத்தால்தான் என்ன? இது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் நான் கண்ட ஒரு அருமையான திரைப்படம் மெர்க்குரி பூக்கள். அதில் காமெடி நடிகர் கருணாசின் கதாபாத்திரம் மிக அருமையாக படைக்கப்பட்டிருக்கும். டெலிஃபோன் பூத்தில் வேலை பார்க்கும் ஒரு பெண்ணை காதலித்து இறுதியில் அந்த பெண் பாதி உடலுக்கு மேல் இயங்காத ஊனமுற்றவள் என தெரிந்தும் அவளையே திருமணம் செய்து கொள்வார். படத்தின் கிளைமேக்ஸே அந்த காட்சி தான். சினிமாவுக்கு தான் அந்த காட்சி சரிவரும் என்றாலும் மிகவும் மனதை உருக்கிய காட்சி அது. மனைவியை உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாமல் உடல் உறவுக்கு மட்டும் மனைவியை தேவையாக்கி கொள்ளும் கணவன்மார்களுக்கு அந்த காட்சி ஒரு சாட்டையடி. இதில் பெரிய ஆச்சரியம் என்றால் அந்த படத்தை பார்த்துவிட்டு சென்னையில் சில வருடங்களாய் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இதை கேட்க எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது அல்லவா? இதே போன்று அனைவரும் ஒன்று கூடி தன் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனுமாக இணைந்து வாழ வேண்டும். நன்றி.